ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பிரச்சனைகளை சரி செய்யும். எப்படி சரி செய்யும்? ஜாலியாக பேசினவங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. ஆக அதை சீரியஸாக பண்ணவங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஆக ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த விதமான டார்ச்சர்ஸை கொடுப்பார்? மனைவி ரீதியாக ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரி டார்ச்சர்லாம் தெரியும். குரு பகவான் இந்த டார்ச்சர் தான் ஒரு டார்ச்சர். வீட்டுக்குள்ளே போனால் தான் புத்தர் சிலை வேணுமா வேணாமான்னு ஒரு டார்ச்சர்னா, இந்த பக்கம் 10லே குரு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே சனி பகவான், 10ஆம் வீட்டிலே குரு பகவான். ஏழே இருக்கக்கூடிய சனி திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பிரச்சனைகளை சரி செய்யும். எப்படி சரி செய்யும்? உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யும். சார், அந்த ஏழு சனிக்குன்னு ஒரு ஸ்தான பலன் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் அமர்ந்த இடத்தை கெடுத்து விடுவார், தான் பார்க்கும் பார்வையை கெடுத்து விடுவார். இருந்தாலும் சில இடங்கள் கேந்திர பலம்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 போகும்போது நன்மை செய்வார். ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது காதல் திருமணங்களை ஒன்றிணைப்பார். சில பேர்லாம் லவ் பண்ணுவான் சார், சில பேர்லாம் லவ் பண்ணுவான், சும்மானா தான் பேசிட்டு இருப்பான். அது அவங்க அந்த பொண்ணுடைய மாமாவுக்கு தெரிஞ்சு அவர் பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருப்பார். அவரை போட்டு அடி அடின்னு அடித்து இவங்க ரெண்டு பேரையும் காதலை சேர்த்து வைக்கிறாராம். அவர் சேர்த்து வச்சார். யோ, நாங்கள் காதலே பண்ணலையா லூச்சு, சேர்த்து வச்சுருவார். நிறைய பேருக்கு சும்மா சுத்தம் பாட்டு வருவாங்க. சும்மா சுத்தன பாவத்துக்கு கல்யாணம் தான் பண்ணாலும் don't worry, அந்த மாதிரி சும்மா பேசிட்டு இருந்தால் கல்யாணம் ஆயிரும். ஆனால் உட்காந்து உட்காந்து பேசிட்டுமா சார், அவனுக்கு கல்யாணமே ஆகாது. நல்லா யோசிச்சு பாருங்க. சும்மா டைம் பாஸுக்கு பண்ணவங்களாம் எல்லாமே நடந்துடும். ஆனால் ஜாலியாக பேசினவங்களுக்கு ஒன்றுமே நடக்காது. ஆக அதை சீரியஸாக பண்ணவங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஆக ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த விதமான டார்ச்சர்ஸை கொடுப்பார்? மனைவி ரீதியான டார்ச்சர்ஸ், காதலை சக்ஸஸ் பண்ணுறார், கல்யாண யோகத்தை உண்டு பண்ணார். ஆனால் டார்ச்சர் எப்படி பண்ணுறார்? ஒரு கணவன் மனைவி இருக்காங்க சார். ஒரு மனைவிக்கு என்ன பண்ணுறாங்க? பெஸ்ட் உமன் அவார்டு தராங்க. என்ன அவார்டு? Best woman award. அந்த கம்பெனியில் மொத்தமாக 54 பேர், 54 லேடிஸ். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு லேடிஸ்க்கு ரொட்டேஷன் பேசிஸில் தவணை முறையில் கொடுக்குறாங்க. இந்த ஒரு தடவை வாங்கினா திருப்பி வாங்க முடியாது. ஏன்னா திருப்பி வாங்குறதுக்குள்ளே 54 வருஷம் ஆயிரும், சர்வீஸ் முடிஞ்சிடும். அப்போ தவணை முறையில் கொடுத்துருக்காங்க. அவ்வகையில் இவரோட மனைவிக்கு கொடுத்துட்டாங்க. என்ன அவார்டு? Best woman award. எந்த ஒரு உலகத்திலேயாவது எந்த ஒரு மாமியாராவது தான் மருமகளை பெஸ்ட் உமன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்போ இவங்க மாமியாருக்கு, அதாவது இவரோட அம்மாவுக்கு தாங்க முடியல.
இத்தனை வருஷமாக உனக்கு நான் கூட்டு செஞ்சு போட்டுத்தனே, உனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியல்லாம் பண்ணி போட்டனே, நான் அப்படி பண்ணனே இப்படி பண்ணனே, இந்த வீட்டை நான் எப்படி உருவாக்கினேன், மாடியில் மாடப்புறா வளர்த்துனே, கொல்லையில் கிளி வளர்த்துனேன், என்னென்னமோ சொல்கிறாங்க. அவங்களுக்கு எதை தன்னோட அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்கிறதுன்னு தெரில. உன்னை நான் உயிராக்கி வளர்த்தனே, படிக்க வச்சனே, எனக்கு பெஸ்ட் உமன் கொடுக்காம இவ என்ன செஞ்சு கிழிச்சிட்டானே இவளுக்கு பெஸ்ட் உமன் கொடுத்துட்டேன். அம்மா அவ படிச்சிருக்கா, அவ ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க, நம்ம குடும்பத்து சார்பாக கொடுத்தாங்க, ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், நம்ம முடியாது, பெஸ்ட் உமன் அவார்டு வாங்கக்கூடாதுங்கிற உறுதியாக இருக்காங்க. அதை அவங்களால வெளியே சொல்லவும் முடியல. இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ணிட்டான், பெஸ்ட் உமன் அவார்டுன்னு ஒரு புத்தர் பொம்மையை வாங்கி கொடுத்துட்டாரு. புத்தர் பொம்மை. இப்போது இவங்க அம்மாவுக்கு என்னன்னா, அந்த புத்தர் பொம்மை, புத்தர்னா பொண்டாட்டி விட்டுட்டு நடு ரோட்டில் விட்டுட்டு போனவர், அத்தனை அத்திரி விட்டுட்டு போனவர், இந்த மாதிரிலாம் நம்மளால சொல்ல முடியாது. இல்லை இல்லை, புத்தர் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய கடவுள்னு அழைக்கப்படுறார், அவர் சித்தார்த்தர்னு பேர் கொண்டவர், அவர் பிற்காலத்தில் கடவுளானா, அந்த கதைலாம் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. அவங்க அம்மாவுக்கு புத்தர்னா கெட்டவர். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, புத்தர் சிலை நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, இந்த சிலை எடுத்து வெளியே போட்டுருந்தாங்க. அது ஒரு கப்புக்குள்ளே சீல்டு போட்டு கொடுத்துருக்கான் பெஸ்ட் உமன்னு. பெஸ்ட் உமனுக்கும் புத்தருக்கும் என்ன சம்பந்தம்னு தெரில. அவன் ஒருத்தன் இதை கொடுத்து வச்சிருக்கான். இப்போ என்ன செய்வீங்க சொல்லுங்க? இப்போ இவர் புத்தர் வந்தால் வீட்டுக்கு ஆகாதுங்கிறது என்னமா லாஜிக்கு? பத்தியா, பேசிட்டே இருக்கும்போது நம்ம அன்பாக பழகிட்டு இருந்தால் நமக்குள்ள சண்டை வந்துருச்சு பத்தியா, அதனால தான் புத்தர் சிலை வந்ததுனால தான் நமக்குள்ள சண்டை வந்துருச்சுன்ட்டாங்க. அவங்க ஒய்ஃபை, அட படிக்காத முண்டங்களா, புத்தர் சிலை சாமிரா உலகத்துக்குள்ள, அதை போய் இப்படிங்கிறீங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் கூட சண்டை. இவர் தலை மேலே கை வச்சுக்கிட்டு எனக்கு கொடுங்கடா பெஸ்ட் மென் அவார்டு, எனக்கு கொடுங்கடா. இந்த பக்கம் என்னடானா சிங்கம், இந்த பக்கம் புலி, நடுவில் மாட்டிட்டு சாவறேன். பெஸ்ட்டு உமனு வேணாம், பெஸ்ட்டு மம்மி வேணாம், பெஸ்ட்டு புருஷன் எனக்கு அவார்டு கொடுங்கடா. இப்படி ஒரு நிலைமை தான் உங்களுக்கு. இது கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். இவங்க என்னடானா சென்டிமெண்ட்டுக்கு பிறந்த சென்டிமெண்ட்டு, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. தனக்கு ஒரு அவார்டு கொடுக்காம எப்படி இவ்வளவு கொடுக்கலாம், இதுக்குள்ளாம சண்டை போடுறது. ஏதோ டாக்டருக்கு படிச்சிருக்கா வாங்குறா, அவள்கிட்ட போகிறது. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து நீங்கள் தான் நாட்டாம. ஸோ இந்த நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரி டார்ச்சர்லாம் தருவார். ஏழில் இருக்கக்கூடிய டார்ச்சர் பண்ணுவார், காதலையும் சேர்த்து வைப்பார். இதில் என்னென்னா, அப்புறமா ஒரு வகையாக அந்த புத்தரை கொண்டு போய் அவங்க ஆஃபீஸ் கேபினில் வச்சு, சரிம்மா எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் அந்த காலத்து ஆளுமா அப்படிலாம் சொல்லி அம்மாவை லூசுன்னு சொல்லிட்டு தான் வந்து, வேறு வழி இல்லை, என்ன செய்யுது. ஸோ இப்போ ஏழாம் வீட்டில் சனி 7 8 9 பார்க்குறார். அதே சனி உடம்பை பார்க்குறார். உடம்பு பார்க்கும்போது என்னன்னா ஆக்டிவ்னஸை கொடுக்குறார், எதாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்குறார். சனி பகவான் 10 பார்க்குறார், நான்காம் இடத்தை பார்த்துறார். நான்காம் இடம் 10ஆம் பார்வையா வீடு மாடு மனை ப்ரமோஷன் போன்றவற்றை தருகிறார். ப்ரமோஷன் இதுக்கு அடுத்த லெவல்.
அடுத்த லெவல் ப்ரமோஷன் போன்றவற்றை தருகிறார் குரு பகவான். இந்த டார்ச்சர் தான் ஒரு டார்ச்சர். வீட்டுக்குள்ளே போனால் தான் புத்தர் சிலை வேணுமா வேணாமான்னு ஒரு டார்ச்சர்னா, இந்த பக்கம் பத்திலே குரு, பத்திலே குரு. நம்ம மேனேஜர் வர்றார். அவர் வந்து நம்ம ஆசையாக ஒரே ஒரு ஃபிஷ் டேங்க் நம்ம ஆஃபீஸ் கேபினில் வச்சுருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு மீன் தொட்டி, அதில் ஒரே ஒரு மீன், அதுக்கு ரெண்டே ரெண்டு மீன் ஒரு ஏற போட்டுட்டு நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணுறோம். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். இது ஒரு சந்தோஷம் இந்த ஆளுக்கு புரியல. எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸில் மீன் வளர்த்துறீங்க, மீனுக்கு ஏற போடுறதுக்கு தான் ஆஃபீஸ்க்கு வரீங்களா, இந்த மாதிரி சொல்லி டார்ச்சர் பண்ணுவான். இவனுங்களுக்கு எது எது பிடிக்கலையோ அது நமக்கும் பிடிக்கக்கூடாதுன்னு இவன் எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமி படம் வச்சா ஆஃபீஸில் எதுக்கு ஏன் சாமி படம்னு கேட்குறது, சாமி படம் வைக்கலைன்னா சென்டிமெண்ட்டே இல்லாதவங்கிறது, எதையாவது ஒன்று சொல்கிறது. ஸோ இப்போ அந்த 10ஆம் இடத்துல கூடிய மேனேஜர் என்ன பண்ணுறார் சார், அப்படியே வச்சுக்கலாம், 10ஆம் இடத்து குரு ஒன்று தான், 10ஆம் இடத்து மேனேஜர் ஒன்று தான். நீ ஏன் வேலையை விட்டு போறியா, இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பிட்டா? இவரு இன்னும் பெரிய உழைப்பாளி மாரி நமக்கு அட்வைஸ்லாம் பண்ணுவார். உழைப்பு என்பது என்னவென்றால், நான்லாம் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது இப்படிலாம் அங்கே போய் அடி வாங்கினேன், எங்கே போய் நீ ஏன் அடி வாங்குவோடா, நீ படிக்காத மக்கு போய் அடி வாங்கியிருப்ப, நான் அடி வாங்கலடா, நீ ஏன் அடி வாங்கலன்னு என்கிட்ட சண்டை போட்டேன், நான் தான் நல்லா படிச்சேனே, நான் ஏன் அடி வாங்க போகிறேன் சார்? ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் இவனுங்க மத்தியில் காலையில் கிளம்பி சாயந்தரம் இந்த வீடு போய் சேர்றதுக்குள்ளே இந்த உசுரை காப்பாற்றிக்க எவ்வளோ போராட வேண்டியிருக்கு. ஒரு வீட்டுக்குள்ளே போனால் நிம்மதியான்னு பார்த்தா புத்தர் பொம்மை வந்துடுது. இந்த மேட்டர் நல்லா இருக்கா இல்லையா, புத்தர் பொம்மை. அதே மாதிரி அங்கே போனீங்கன்னா ஆஃபீஸ் போனீங்கன்னா மீன் தொட்டிக்கு ஏன் மீனுக்கு ஏற போடுறேன்னா அவன் கோவமாக இருக்கான். யார் கோவத்தை பார்க்குறதுன்னு மொத்தத்தில் நான் நானாக இருக்க விடமாட்டீங்க, விடமாட்டோம், உன்னை லூஸாகவே வச்சுருப்போம். ஸோ அப்போது கன்னிராசிக்காரர்கள் ஹேண்டில் பண்ணி பழகிங்க, வேறு வழி கிடையாது. 7ல் இந்த பக்கம் சனி வந்துட்டார், 10ல் குரு வந்துட்டார். ஒரே ஒரு நல்ல விஷயம், கடன்கள் எல்லாம் அடையும். சீக்கிரமாக உங்களை இஎம்ஐலாம் கட்டி முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. ஒரு ஹாப்பி ஒன்று தான். மற்றபடி வீட்டில் நிம்மதி கிடையாது, வெளியே நிம்மதி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு காவி துண்டு தான் கட்டிட்டு சாமியார் இருங்க, அல்லது என் கூட வந்து சேர்ந்துக்குங்க, ஒரே வழியாக தான். ஸோ 100க்கு 85 மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருக்கக்கூடிய செம ஜாலியாக இருக்கு. கீழே போயிட்டுருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.